ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்க பரணி, கார்த்திசோட சின்ன பையன். எங்களுக்கு வந்து லீவ் விட்டாங்க. வெயில் அதிகமா இருக்கறனால எல்லாம் தண்ணி நிறைய குடிங்க, ஃப்ரூட்ஸ் நிறைய சாப்பிடுங்க.
இந்த வீக் தான் போக போறோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்க பரணி, கார்த்திசோட சின்ன பையன். எங்களுக்கு வந்து லீவ் விட்டாங்க, அதனால தான் நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். அதனால எங்களுக்கு ஜாலி. எங்க அண்ணன் ஸ்கூலுக்கு போயிட்டான், அதனால ஜாலியா இருக்கு ரொம்ப. இப்ப அம்மா என்ன பண்றாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. அம்மா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து தோசை ஊத்திட்டு இருக்கேன் உனக்கு சாப்பிட்றதுக்காக. நீ ஏதோ தோசை கேட்ட, அதனால உனக்கு தோசை ஊத்திட்டு இருக்கிற அம்மா.
சரி வாங்க போய் அப்பாவை பார்க்கலாம். அப்பா வாடகைக்கு போயிட்டு வந்து தூங்கிட்டு இருக்கிறாங்க. நேற்று வாடகைக்கு போயிட்டு வந்தனால நைட்டு போனாங்க, இப்ப தூங்கிட்டு இருக்காங்க. டிஸ்டர்ப் பண்ண டிஸ்டர்ப் பண்ணாம வந்துடலாம். இந்த வீக் வந்து வெக்கேஷன் போறோம், அந்த வீடியோ உங்களுக்கு வரும். அப்புறம் நாங்க வெக்கேஷன் போற வீடியோ எல்லா வீடியோ நாங்க போடுவோம். அதனால எங்களுக்கு ஜாலி. அதனால நீங்களும் பார்த்து ஜாலியா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அம்மா எங்கம்மா போறோம் வெக்கேஷனுக்கு?
சொல்ல மாட்டேன். சொன்னா நீ என்ன தெரியுமா சொன்னா நீ என்ன தெரியுமா பண்ணுவ?
சஸ்பென்ஸா?
உன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாத்துக்கிட்ட ஏ நாங்க இங்க போறோம்டா, ஜாலியா இருக்க போறோம்டா, ஏ நான் இங்க போறேன்னு நீ வந்து சொல்லி வச்சிருவ. உன்னை சொல்லாம தான் நான் வந்து சர்ப்ரைஸா தான் உன்னை கூட்டிட்டு போக போறோம்.
சரி சரி
ஆஹ்
சரி, எப்போனாச்சும் சொல்லுவீங்களா?
இந்த வீக் தான் போக போறோம்.
சரி ஃப்ரெண்ட்ஸ், வெயில் அதிகமா இருக்கறனால எல்லாம் தண்ணி நிறைய குடிங்க, ஃப்ரூட்ஸ் நிறைய சாப்பிடுங்க. ஆஹ் ரொம்ப கூலிங்கான ஐட்டம் எப்பவுமே சாப்பிடாதீங்க. அப்புறம் சாயங்கால நேரத்துல விளையாடுங்க, மத்தியான நேரத்துல விளையாடாதீங்க. வெயில் அதிகமா இருக்கு, அதனால நிறைய நோய் வருது. அதனால சாயந்தரம் விளையாட போங்க. நாங்க என்னென்ன விளையாடுவோம்னா, தாயம் விளையாடுவோம், கண்ணாமூச்சி விளையாடுவோம், லாக் அண்ட் கீ விளையாடுவோம், you know விளையாடுவோம், நிறைய விளையாட்டு விளையாடுவோம் நாங்க சாயந்தரம். அதனால எல்லாரும் மத்தியானம் விளையாட போகாதீங்க, சாயந்தரம் விளையாட போங்க, அவ்வளவுதான்.
இந்த சாமி சாப்பிடு.
உம் தோசையா?
ஆஹ் என் பையன் முதல் தடவையா வந்து நான் வீடியோ எடுக்கிறேம்மா அப்படின்னு சொல்லி அவனே எடுத்திருக்கிறான். ஏ சாமி?
ஆமா.
ஆஹ் அப்படிதானே? முதல் தடவையா வீடியோலயும் வந்திருக்கிறான். ஆஹ் கண்டிப்பா வந்து இது நாள் வரைக்கும் தம்பிகளை வந்து நாங்க வீடியோ எடுக்க சொன்னதே கிடையாது. முதல் தடவையா வந்து நான் எடுக்கிறேன்னு சொல்லி என் பையன் வந்து எடுக்கிறேன்னு சொல்லி வந்துரு வந்திருக்கிறான் எடுக்கிறதுக்காக. நம்மளோட வீடியோஸை வந்து யார் யாரு எந்தெந்த ஊர்ல இருந்து பார்த்துட்டு இருக்கீங்கன்னு சொல்லி எனக்கு சொல்லுங்க, ஆசையா இருக்கு. ஆஹ் உங்க உங்க ஊர்ல வந்து வெயில் வந்து இப்ப எவ்வளவு டிகிரியில இருக்குன்னு நீங்க சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன். ஆஹ் நம்மளுக்கு வந்து இப்போ வரைக்கும் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த சப்போர்ட்டை எப்பவுமே எங்களுக்கு நீங்க கொடுங்க. ஆஹ் உங்களோட சப்போர்ட் இல்லாம நாங்க வந்து இவ்வ ஐம்பத்தி ஐயாயிரம் சப்ஸ்கிரைபர் வந்து ரீச் பண்ணியிருக்கவே முடியாது. எல்லாமே உங்களோட சப்போர்ட் தான்.
சாப்பிட்டியா பரணி?
சாப்பிட்டேம்மா.
ஏதாவது மறுபடியும் ஏதாவது சொல்ல சொல்ல விரும்புறியா? இவ்வளோ பேசுவான்னு நான் நினைக்கவே இல்லை. ரொம்ப கூச்சப்பட்டான், எனக்கு பேச தெரியாதுமா, நான் எப்படி பேசுறதுன்னு சொல்லி. ஆனால் இந்த அளவுக்கு பேசியிருக்கிறான். ம், ஏதாவது சொல்றியா? சொல்லு.
நம்ம வீடியோ பார்க்குறவங்க எல்லாரும், நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான்லாம் ஆன் ஆனில் போட்டுக்கோங்க.
ஆன்ல போட்டுருந்தா? ஆ சரி, சொல்லு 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 சொல்லு.
அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ வரும் உங்களுக்கு.
ம் ஆ பரணி எப்படி பேசியிருக்கிறான் அப்படின்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
பாசிட்டிவான கமெண்ட் பண்ணீங்கன்னா பரணி குட்டி வந்து அடுத்தடுத்த வீடியோ எடுப்பானாட்டக்கு, அதனால தான் சொல்லி சொல்கிறான். ஏன் சாமி?
ஆமாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். சரி, ஓகே. நம்ம இந்த வீக் வந்து வெளியே போகிற வீடியோ கண்டிப்பாக வரும், பாருங்கள், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். எல்லாத்துக்கும் நம்ம வந்து விடை பெற்றுக்கலாமா?
ம்.
உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் கார்த்தி சரோ பரணி.
பரணி.